வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு க.பொ.த சாதாரண தரம் பரீட்சை எழுத இருக்கின்ற மாணவர்களுக்காக கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்ட உதவி கருத்தரங்கு வினாத்தாள். இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் நான்காவது வினாவாக வந்த திரிகோண கணிதம் தொடர்பான வினாவை தெளிவாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலைன்னா செய்து பாருங்கூடா, புள்ளியிட்டு பார்ப்போம் எத்தனை புள்ளி கிடைக்குதுன்றதை கடை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி வங்கிகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்றதுண்டா அது தொடர்பான விவரத்தை நீங்கள் என்னிடம் தொடர்பு கொண்டு கேட்டு கூட பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
நாலாவது கேள்வி, பி எனும் மீன்பிடி துறைமுகத்திற்கு தெற்காக, பி என்ற மீன்பிடி துறைமுகத்துக்கு தெற்கு, பொதுவாக மேலே வடக்கு எடுத்தால் வடக்குக்கு கீழே எதிராக இருக்கிறது என்ன? தெற்கு திசை. ஸோ தெற்காக இருபது கிலோமீட்டர் தூரத்தில் கியூ எனும் மீன்பிடி துறைமுகம் உள்ளது. ஸோ துறைமுகங்கள் எப்போவுமே நகர போகிறதில்லை, நிலையாக இருக்கும். ஏன்னா மீன்பிடி துறைமுகம் பியிலிருந்து தெற்கு திசையில் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் கியூ என்ற மீன்பிடி துறைமுகம் உள்ளது. பி எனும் துறைமுகத்திலிருந்து, பி என்ற துறைமுகத்திலிருந்து நூற்றி முப்பத்தி எட்டு பாகை திசைகோளில், நூற்றி முப்பத்தெட்டு பாகைன்றது சாதாரணமாக வடக்கிலிருந்து வலஞ்சுழியாக நாங்கள் பார்க்கறது தான் திசைகோள் என்று சொல்லுவோம். வலஞ்சுழியாக மொத்தமாக திசைகளை பிரித்து வச்சுக்க, முந்நூற்றி அறுபது பாகையும் பிரித்து வச்சுக்க. ஸோ முந்நூற்றி அறுபது பாகையிலே நூற்றி முப்பத்தெட்டு பாகை திசைகோளில் மீன்பிடி படகு ஒன்று பயணிக்கிறது. பியிலிருந்து அப்படியே திசைகோளில் அப்படியே மீன்பிடி படகு ஒன்று மெல்ல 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 மெல்லமாக போய்கொண்டு இருக்குது. அந்த திசையில் வந்து போய்கொண்டிருக்கு, பயணிக்கின்றது. தரப்பட்டுள்ள உருவை உமது விடைத்தாளில் பிரதி செய்து மேற்படி தகவல்களை அதில் குறிக்குக. இப்போ நாங்கள் மேற்படி தகவல் என்றால் இப்போதைக்கு எங்களுக்கு பெரிய அளவிலான தகவல் வரையில. நாலாவது வினா. ரெண்டு, மீன்பிடி துறைமுகம் தொடர்பான கதை. ஒரு மீன்பிடி துறைமுகம் எங்கே இருக்குது? பி என்ற இடத்துல முதலாவது மீன்பிடி துறைமுகம் இருக்குது. நாங்கள் பியில் மேலே வடக்கு எடுத்துக்கொண்டோம்டா நாலு திசையும் இருக்குது பிள்ளை, நாளையும் மார்க் பண்ணணும் இல்லை. மேலே வடக்கு, இங்கால கிழக்கு, தெற்கு, மேற்கு அப்படின்னு வரும். ஸோ பியிலேருந்து நாங்கள் தெற்கு திசையில், தெற்கு தி திசைன்றது சரியாக கீழே வரும். தெற்கு திசையில் இருபது கிலோமீட்டர் தூரத்தில், படம் கவனம் பிள்ளைகள், படத்தை வச்சு தான் நாங்கள் கணக்கு அங்கால இறக்க போகிறோம். இருபது கிலோமீட்டர் தூரத்தில் எங்களுக்கு கியூ என்ற மீன்பிடி துறைமுகம் ஒன்று இருக்குது. இந்த பியில இருந்து ஒரு திசைகோள் இல்லை, திசைகோள் என்றா என்னென்னா இப்போ நாங்கள் முந்நூற்றி அறுபது பாகையும் இப்படியே வலஞ்சுழியாக பிரித்து போட்டிருக்கோம். அதுதான் திசைகோள். திசைக்காக முழுக்க முழுக்க நம்பரை மட்டும், பாகையை மட்டும் பயன்படுத்தி சொல்கிறது தான் திசைகோள். முந்நூற்றி நூற்றி முப்பத்தி எட்டு பாகை நினைக்கிறேன். ஓ நூற்றி முப்பத்தெட்டு பாகை திசைகோளில் ஒரு கப்பல் அப்படியே பயணித்து கொண்டு இருக்கு. நூற்றி முப்பத்தெட்டு பாகை திசைகோளில் அப்படியே போய்கொண்டே இருக்கு. இப்போ நூற்றி முப்பத்தெட்டு பாகைன்றதை அப்படியே குறிக்கணும். இப்போ நாங்கள் மிச்சம் சொச்சம் எல்லாம் குறிக்கிற அந்த விளையாட்டு இல்லை. நூற்றி முப்பத்தெட்டுன்றதை அப்படியே குறிக்கணும்.
மேலே ஒரு எண் குறிச்சிருக்கு, என்னன்றது நோத்துக்காண்டி குறிச்சதா, அப்புறம் அதை பாட்டு குழம்ப வேணாம். என்னன்றது புள்ளியில நோத் என்றதை குறிக்குது, வடக்கு என்றதை சொல்லுது. நூற்றி முப்பத்தெட்டு பாகைன்றது வடக்கிலிருந்து வலஞ்சுழியாக நூற்றி முப்பத்தெட்டு பாகையில அந்த திசையில குறித்த அந்த திசையில அந்த கப்பல் பயணித்து கொண்டு இருக்குது. எங்கே போகலாம், அப்படியே போய் கொண்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் கியூல இருந்து அந்த கப்பலுக்கான தூரத்தை பற்றி கதை வருது. கியூல இருந்து அந்த கப்பல் ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு தூரத்தில் நிற்கும். ஒரு கட்டத்தில் மிக கிட்டிய தூரத்தை அண்மிக்கும். மிக கிட்டிய தூரத்தை அண்மித்து அதுக்கு பிறகும் அந்த கப்பல் பயணிக்க பயணிக்க திரும்ப தூரங்கள் கூட வலிக்கிடும், திரும்ப தூரம் கூட வலிக்கிடும். அந்த மிக கிட்டிய தூரம் நிற்கிற அந்த கணப்பொழுதை பற்றி கதைச்சிருக்கு. பட படகின் பயணிக்கும் படகின் பயண திசைக்கும் கியூ துறைமுகத்துக்கும் இடையிலான மிக குறுகிய தூரத்தை கொண்ட அமைவு ஆர் எனின், அந்த பயணம் அந்த கப்பல் மிக குறுகிய தூரத்துக்கு போகிற, மிக குறுகிய தூரம்ன்றது செங்குத்து தூரம் புள்ளி. இப்போ இந்த சு எனக்கு இதில் ஒரு சுவர் இருக்குது. இந்த சுவருக்கும் மிக எனக்கு மிக குறுகிய தூரம்ன்றா சுவர் இந்த நுனிக்கு இருக்கு, சுவர் இந்த அந்த பக்கத்துக்கு இருக்கு. மிக குறுகிய தூரம்ன்றது எனக்கு சுவருக்கும் எனக்கும் இடையில இருக்கிற செங்குத்து தூரத்தை தான் செங்குத்து தூரம் அந்த தான் மிக குறுகிய தூரம். மிக குறுகிய தூரத்தில் நிற்கிற நேரம் அந்த படகு நிற்கிற இடத்த ஆர் என்ற இடம் என்று எடுத்துக்கொண்டோம்டா படகின் அமைவு ஆர் ஆயின் கியூஆரின் நீளத்தை கிட்டிய முழு எண்ணில் காண்க. கியூஆர் கியூஆர் இந்த நீளம் இதை காணணும். ஸோ எக்ஸ் என்று போடுவோம், கிலோமீட்டரில் வரப்போகுது. இந்த ரெண்டு இடத்துல தான் திருகோண கணித விகிதத்தை பாவிச்சிருக்கு சொல்லியிருக்கு. எந்த கேள்விக்கு? வினா இலக்கம் ரெண்டு கம மூன்று ஆகிய பகுதிகளை கணித்தலுக்கு திருகோண கணித அட்டவணையை பயன்படுத்துக. ஸோ நாலாவது கேள்விக்கு அப்போ திருகோண கணித அட்டவணை பயன்படுத்தாமல் வேறு ஏதோ ஒரு விதத்தில் செய்யட்டுமா? அப்போ மூன்றாவது கேள்வியோடு நாங்கள் திருகோண கணித அட்டவணை பயன்படுத்த வேண்டாம் என்றதுதான் மறைமுகமான எண்ணம். ஸோ அதை புரிந்து கொண்டு நாங்கள் அந்த நாலாவது கேள்வி செய்கிறதுக்கு வேறு ஒரு ஐடியா பார்க்கணும். சரி, அந்த நாலாவது கேள்வி போய்க்க பார்ப்போம். இப்போ கேட்டது கியூஆரின் மிக கிட்டிய நீளத்தை காண்க. ஒருவேளை எங்களுக்கு அது செங்குத்து தூரம் என்று தெரியாட்டி கூட பிரச்சனையில் படத்தில் இருக்குது. அதனால இப்போ கியூஆர் இந்த நீளத்தை காணணும்னா இந்த செங்கோண முக்கோணத்தில் தான் நான் வந்து இந்த ஆறை காண்றதுக்கான வேலை பார்க்கணும். இப்போ செங்கோண முக்கோணத்தில் ஆறை காணணும்னா எனக்கு செங்கோண முக்கோணத்தில் என்ன ஒரு பக்க நீளம் தெரியும், ஒரு பக்க நீளம் தெரியும், அது செம்பக்கம். ஏதாவது ஒரு கோணம் தெரியும். ஏதாவது ஒரு கோணம்னா இந்த கோணத்தை சிம்பிளாக காணலாமே. இந்த கோணம் எவ்வளவு பாக? மொத்தமாக நூற்றி எண்பது பாகை. நூற்றி எண்பது பாகையில் இந்த நூற்றி முப்பத்தெட்டு பாகையை கழிச்சு விட்டோம்டா ரெண்டு கடன் எடுத்த நாடி ஏழு ஏழுலேருந்து போனால் நாற்பத்தி ரெண்டு பாகை. ஸோ இந்த கோணம் நாற்பத்தி ரெண்டு பாகை. இந்த நாற்பத்தி ரெண்டு பாகை தொடர்பாக இந்த எக்ஸ் என்றவர் யார்? எதிர்பக்கம். சரி, இந்த நாற்பத்தி ரெண்டு பாகை தொடர்பாக இந்த இருபதுன்றது யார்? நாற்பத்தி ரெண்டு தொடர்பாக இல்லை சார். இந்த முக்கோணத்தில் இருபதுன்றது எப்பவுமே ஓ இந்த முக்கோணத்தில் இருபதுன்றது எப்பவுமே யார்? செம்பக்கம். அப்போ நாற்பத்தி ரெண்டுக்கு அயல் பக்கம் எது?
மற்றது செங்கோணத்தை ஆக்குகின்ற ஒரு ஆள் அயல் பக்கம், ஒரு ஆள் செம்பக்கம், சாரி ஒரு ஆள் எதிர்பக்கம். எப்பவுமே செம்பக்கம் செம்பக்கம் தான். இவர் செம்பக்கம், செங்கோணத்துக்கு எதிரானவர். ஸோ கவனம், கூடுதலான பிள்ளைகள் அயல் பக்கம் என்று போட்டது அதுக்குத்தான் நான் அந்த மாதிரி ஒரு ஐடியாவோட கொண்டு போனான். இப்போ சொல்லுங்க பிள்ளைகள், எந்த விகிதம் பயன்படுத்தணும்? எங்கள்கிட்ட மூன்றே மூன்று விகிதம் தான் இருக்கு. நாங்கள் பயன்படுத்துறது மூன்று விகிதம், ஆறு விகிதம் இருந்தாலும் நாங்கள் பயன்படுத்துறது மூன்று விகிதம். சைன் விகிதம், கொஸ் விகிதம், டேன் விகிதம் எல்லாமே அந்த கோணம் சார்பாக கதைக்கிறதுனால தான் sine theta, cos theta, tan டீட்டான்னு சொல்கிறோம். என்னை செருப்பால் அடித்தவனை செருப்பு எடுத்து அடிப்பேன். எதிர்பக்கம் செம்பக்கம் சம்பந்தப்பட்ட விகிதம். இப்போ எங்களுக்கு தேவையானது சைன் விகிதம். ஸோ ரோமன் இலக்கன் ரெண்டுக்கு வருவோம் பிள்ளை. ரோமன் இலக்கன் ரெண்டுல தான் அது கேட்டிருக்குது. சைன் என்ன பாகை, அந்த விகிதம் எந்த கோணத்துக்கு, எந்த கோணத்துக்கு சைன் விகிதம்? நாற்பத்தி ரெண்டு பாகை. சைன் நாற்பத்தி ரெண்டு பாகை சமன் எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். ரைட். சைன் நாற்பத்தி ரெண்டு அட்டவணையில் யாரோ ஒருத்தன் புண்ணியவான் பிரித்து போட்டு வச்சுக்க அதை எடுக்க போகிறோம். எதிர்பக்கம் எவ்வளோடா, அதுதான் காண வேண்டிய எக்ஸ், இல்லையேண்டா கியூஆர் அப்படின்றே போட்டிருக்கலாம். நாங்கள் எக்ஸ் என்ற அச்சரம் போட்டனாடி நான் எக்ஸ் என்று போட்டிருக்கேன். செம்பக்கம், செம்பக்கம் எதுடா? இந்த முக்கோணத்துக்கு செம்பக்கம் இருபது. சைன் நாற்பத்தி ரெண்டு பாகை இந்த பெருமானத்தை எங்கே எடுக்கிறது? சைன் அட்டவணைக்கு போவோம். மடக்கி அட்டவணையில் மடக்கி அட்டவணையில் முதலாவதாக மடக்கி அட்டவணை முடிஞ்ச உடனே முதலாவதாக வர்றது சைன் அட்டவணையாக பொதுவாக இருக்கும். கவனம், நாங்கள் பார்க்குறது இயற்கை சைன்களான்றதை பாருங்க. ஏன்னா அங்கே ரெண்டு சைன்கள் இருக்கும், மடக்கை சைன்களும் கூட புத்தகத்தில் இருக்கும். நாங்கள் இயற்கை சைன்களில் சைன் இந்த கோணம் இது, சைன் இந்த கிளை இது. ஸோ சைன் இந்த கோணத்தில் நாற்பத்தி ரெண்டு பாகை போகும். நாற்பத்தி ரெண்டு பாகை, பாகை மட்டும்தான், கிளை இல்லை. ஸோ நாற்பத்தி ரெண்டு பாகை பூஜ்ஜியம் கிளை. சைன் இந்த எல்லாமே பூஜ்ஜியம் தசம்தான் இருக்கும். டேனுக்கு மட்டும்தான் நாற்பத்தஞ்சுக்கு மேலே வேறு வேறு பெருமானங்கள் வரும். சைன் இந்த எல்லாமே பூஜ்ஜியம் தசம். அப்போ பூஜ்ஜியம் தசம் அறுபத்தொன்பது சாரி அறுபத்தாறு தொண்ணூற்றி ஒன்று. ஸோ எக்ஸ் சமன் பூஜ்ஜியம் தசம் அறுபத்தாறு தொண்ணூற்றி ஒன்றை இருபதால் பெருக்கணும். தசத்தை மறந்து பெருக்குவோம், அதே நேரம் சைவரை தூக்கி பின்னால் போட்டுட்டு பெருக்குவோம். ரெண்டு பதினெட்டு எட்டை போட்டு ஒரு மிச்சம், பன்னெண்டு மூன்றும் பதிமூன்று மூண்டை போட்டு ஒரு மிச்சம், பன்னெண்டு மூன்றும் பதிமூன்று. தசம் குத்தோணும், தசத்துக்கு பின்னால் ஒன்று ரெண்டு மூன்று நாலு தானம், ஒன்று ரெண்டு மூணு தானம் நாலு தானம் தன தசம் குத்தினா பதிமூன்று தசம் மூன்று எட்டு ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு வரும். ஆனால் கேள்வி கிட்டிய கிலோமீட்டரில் காண்கன்னு நினைக்கிறேன். ஒரு பாப்போம். கியூஆரின் நீளத்தை கிட்டிய முழு எண்ணில் காண்க. கிட்டிய கிலோமீட்டரில் காண்க என்றாலும் அதான் அர்த்தம். கிட்டிய முழு எண்ணுக்கு காணணுமெண்டா முதலாம் தசமதான எண் மூன்று. ஸோ அதோட எல்லாமே நீங்க போகுது, ஒட்டுமொத்தமாக நீங்க போகுது. என்ன எங்களுக்கு முழு எண்ணுக்கு காணணுமெண்டா பிள்ளைகள் முழு எண் இந்த ஓராம் ஒன்றுக்களுக்கு அடுத்த இலக்கத்தை பார்க்கணும். அது மூண்டா இருக்கிறதால அங்கால இருக்க ஒட்டுமொத்தமாக நீங்க போகுது. ஸோ அது விட என்னென்று வர போகுது.
பதிமூன்று கிலோமீட்டர் என்று வரப்போது இந்த கியூஆர் இந்த நீளம் கேட்டது கியூஆர் எக்ஸ் என்று கொடுக்கிறது அவ்வளோ பொருத்தம் இல்லை. நாங்கள் அட்சரத்திலேருந்து கேட்ட கேள்விக்கு விடைக்கு வரணும். கியூஆர் இந்த நீளம் பதிமூன்று கிலோமீட்டர். படகு ஆறிலிருந்து அதே திசையில், படகில் ஆறிலிருந்து இப்போ இங்கே படகு வந்து கொண்டிருக்கு, இப்படி படகு பியிலிருந்து நூற்றி முப்பத்தெட்டு பாக திசைகோள் அப்படி பயணிச்சு கொண்டிருக்கு. இப்போ ஆறுக்கு வந்துட்டு மிக கிட்டிய தூரமான ஆறு என்ற இடத்துல வந்து நிற்கிது. இப்போ அதே திசையில் அதே திசையில் அப்படியே போய்கொண்டிருக்கு. ஆறிலிருந்து கியூஆர் என்ன படகு ஆறிலிருந்து அதே திசையில் பத்து கிலோமீட்டர் தூரம் பயணித்து, என்ன ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் பயணித்து எஸ் என்னும் இடத்தில் நங்கூரமிடப்பட்டு மீன் பிடித்தலில் ஈடுபடுகின்றது. படகு ஆறு என்ற இடத்துல நின்றுச்சு தானே, இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் வந்து எஸ் என்ற ஒரு இடத்துக்கு வருது. அந்த திசைகோள்லேயே பயணிச்சு கொண்டிருக்கு. எஸ் என்ற இடத்துக்கு வந்து இந்த இடத்துல நின்று மீன் பிடித்தலில் ஈடுபடுது. ஆர் எஸ்ஸுக்கான தூரம் பத்து கிலோமீட்டர் மீன் பிடித்தலில் ஈடுபடுகின்றது, நங்கூரம் எடுத்து ஈடுபடுகின்றது. கியூ சாரி பிள்ளையா சொல்றேன், ஆர்எஸ்கியூவின் பெருமானத்தை, கோணம் ஆர்எஸ்கியூவின் பெருமானத்தை கிட்டிய பாகையில் காண்க. முதல் ஆர்எஸ்கியூ எங்கே இருக்குன்னு பார்ப்போம். ஆர்எஸ்கியூ அப்போ அந்த கோடை இணைச்சா தான் எங்களுக்கு ஆர்எஸ்கியூ என்ற கோணமே உருவாகும். ஸோ ஆர்எஸ்கியூ என்ற கோணத்தை கிட்டிய பாகையில் காணட்டுமா? செங்கோணம் கோணமெண்டெல்லாம் எடுத்துக்கல, அது பார்க்க பெரிய முக்கோணம் செங்கோணம் முக்கோணம் மாதிரி இருக்குது. நாங்கள் கோணம் ஏதாவது காணணுமெண்டா எனக்கு இந்த கோணம் காணணும். இந்த கோணத்தை நான் டீட்டாண்டு போடுறேன். ஆர்எஸ்கியூ சாரி ஆர்எஸ்கியூ இது இல்லை, இங்கே ஆர்எஸ்கியூன்றது இங்கே இருக்குது, எஸ்ல இருக்கும். இந்த கோணத்தை காணணும்னா நான் இதை டீட்டாண்டு போடுறேன். இந்த கோணம் இருக்கிற செங்கோணம் முக்கோணம் வேணும். பிக்யூஎஸ்ன்றது செங்கோணம் முக்கோணம் இல்லை, பார்க்கறதுக்கு செங்கோணம் முக்கோணம் மாதிரி இருக்குது, அதுக்காண்டி செங்கோணம் முக்கோணம் இல்லை, வேற செங்கோணம் முக்கோணம் சொல்லுவாப்பம். இங்கால பக்கம் செங்கோணம்ண்டா இந்த பக்கமும் செங்கோணம் தான். ஸோ எந்த முக்கோணம் செங்கோணம்? ஆர்எஸ்கியூ முக்கோணம் செங்கோணம். ஸோ இந்த டீட்டா கோணம் சார்பாக எனக்கு ரெண்டு பக்க நீளம் தெரிந்தால் நான் இந்த டீட்டாவை காணலாம். ரெண்டு பக்க நீளம் தெரியுமா? இப்போ நாங்கள் கணிச்ச ரெண்டாம் கேள்வியில் கணிச்ச பதிமூன்று கிலோமீட்டர்ன்றது உண்டு, தந்த பத்து கிலோமீட்டர்ன்றது ஒன்று. பதிமூன்று கிலோமீட்டர்ன்றது இந்த டீட்டாவுக்கு யார்? பதிமூன்று கிலோமீட்டர்ன்றது இந்த டீட்டாண்ட கோணத்துக்கு யார்? எதிர்பக்கம். இந்த முக்கோணத்துக்கு எப்பவுமே யார் செம்பக்கம்ன்றதையும் கண்டுபிடிச்சிடு. எது? கியூஎஸ் தான் செம்பக்கம். அப்ப இந்த பத்துன்றது யார் இந்த முக்கோணத்துக்கு? அயல் பக்கம். எதிர்பக்கம் அயல் பக்கம் சம்பந்தப்பட்ட விகிதம். தந்த தெரிந்த ரெண்டு பக்கங்களும் அந்த கோணத்துக்கு யார்? டேன் விகிதம். ஸோ டேன் விகிதத்தை வச்சு தான் காண போறேன். வினா இலக்கம் மூன்று, டேன் டீட்டாவை பயன்படுத்த போறேன். டேன் டீட்டா சமன் எதிர்பக்கத்தின் கீழ் அயல் பக்கம்.
டேன் டீட்டா எனக்கு இந்த முறை டீட்டா கோணம் தெரியாதுன்னா நேராக டேன் டீட்டா காணலாத நான் ரெண்டு பக்கங்கள் தெரியும். ஸோ அதை வச்சு வகுத்து டேன் டீட்டா இந்த பெருமானத்தை காணலாம். எதிர்பக்கம் பதிமூன்று, அயல் பக்கம் பத்து. பத்தால் பிரிக்கிறதுக்கு நாங்கள் வகுத்தல் குறியீடு ஒன்றும் தேவையில்லை. தசம் ஒரு தானம் தள்ளி குத்தினா என்னென்று வரும்? ஒன்று தசம் மூன்று வரும். எது இந்த பெருமானம்? டேன் டீட்டா இந்த பெருமானம் ஒன்று தசம் மூன்று. இப்போ பிரச்சனை என்னென்னா டேன் விகிதங்கள் எல்லாம் சில டேன் விகிதங்கள் மூன்று தசமதானத்துக்கும் வரும், சில டேன் விகிதங்கள் நாலு தசமதானத்துக்கும் வரும். இது நாலு தசமதானமாக தான் இருக்கும். மூன்று தச ஒன்று தசம் மூன்று சைபர் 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 என்று போடுறேன். தேவையில்லைன்னா ஒரு சைபரை கட் பண்ணுவோம். இந்த குறித்த விகிதத்தை தர்ற எந்த கோணம் தரும் என்று காணணும். டேன் இன்வெர்ஸ் தான். ஆனால் நான் டேன் இன்வெர்ஸ்ன்றதை பயன்படுத்தாமல் இது யாருடைய எந்த கோணம் இந்த விகிதத்தை தரும் என்று பார்க்க போகிறேன். எங்கே போகணும்? டேன் அட்டவணைக்கு போகணும். இப்போ நாங்கள் நிற்கிறது சைன் அட்டவணையில் நிற்கிறோம். ஸோ டேன் அட்டவணைக்கு வரும் இயற்கை தான்சன்கள் அப்படின்னு இருக்கும், தான்ஜன்கள் என்றும் இருக்கும் சில அட்டவணை இல்லையா? இயற்கை தான் சன்கள் என்ற மாதிரியும் இருக்கலாம், தான் ஜன்கள் என்ற மாதிரி இருக்கலாம், டேங்கிள்ஸ் சரிதானே? டேன் தான்சன்களுக்கு வந்துட்டு டேன் அட்டவணைக்குள்ள ஒன்று தசம் நாற்பத்தஞ்சு கீழே எல்லாம் பூஜ்ஜியம் தசம். ஸோ நாற்பத்தஞ்சு தாண்டி வா, ஒன்று தசம் மூன்று சைபர் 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 நாலு தசம் தானே, ஒன்று தசம் இதெல்லாம் ஒன்று தசம் தானே. இதில் மூணுக்கு போடையிலன்றது கூட குழம்பக்கூடாது. ஒன்று தசம் மூன்று சைபர் மூன்று ரெண்டு. ஸோ முன்னுக்கு இருக்கிறத எடுக்கணும். ஒன்று தசம் ரெண்டு ஒன்பது அஞ்சு எட்டு நாலு இருக்குது. இதுதான் முன்னுக்கு இருக்கிறது. டேனுக்கு முன்னுக்கு இருக்கிறதா எடுப்போம், கொசுக்கு மட்டும்தான் பின்னுக்கு வருவோம். ஏண்டா இடை வித்தியாசம் கழிபடும், டேனுக்கெல்லாம் கூட்டுப்படும். ஸோ அதை தரக்கூடிய கோணம் ஐம்பத்தி ரெண்டு பாகை இருபது கிளை. எனக்கு மூன்று சைபர் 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 அதாவது மூவாயிரம் என்று பார்த்தா இன்னும் நாற்பத்தி ஆறு வேணும். ஸோ அதே இதில் போயிட்டு இடை வித்தியாசத்தில் நாற்பத்தாறு தர்றேன். நாற்பத்தாறு இல்லை நாற்பத்தேழு இருக்குது. பக்கத்தில் இருக்கிறதான் எடுப்போம் பிள்ளைகள், முன்னுக்கு இருக்கிறத எடுக்கிறது இல்லை. இங்கே இங்கே பக்கத்தில் இருக்கிறதா எடுப்போம். பக்கத்தில் நாற்பத்தேழு, ஏன்னா இதோட நுப்பாட்ட போகிறோம். ஸோ நாற்பத்தேழு தர போகிற கிளை என்ன? ஆறு கிளை. ஸோ எந்த கோணம் இந்த விகிதத்தை கிட்டத்தட்ட தரும்? டேன் ஐம்பத்தி ரெண்டு பாகை இருபத்தி ஆறு கிளை, இருபது மாறும் இருபத்தாறு கிளை இந்த விகிதத்தை தரும். ஆகவே டீட்டா சமன் டேன் டீட்டாவும் இதே விகிதத்தை கிட்ட தருது, டேன் ஐம்பத்தி ரெண்டு பாகை இருபத்தாறு கிளையும் இதே விகிதத்தை தருது. ஆகவே டீட்டா சமன் ஐம்பத்தி ரெண்டு பாகை இருபத்தி ஆறு கிளை. ஆனால் கேள்வி கிட்டிய முழு எண்ணில தான் அதையும் கேட்டிருக்க போட்டில் இருக்குது. மட்டம் தரு கிட்டிய பாகையில் தருக. கிட்டிய பாகைன்னா முழு எண்ணில் சொல்றது. கிட்டிய பாகைன்றக்க இது மட்டம் தட்டுறதுல ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனைண்டா, கலைன்றது இதில் இல்லை, இது எங்களோட சாதாரண தசம எண் மாதிரி பத்து இந்த வலுக்கல்ல இல்லை, நூறு கிளை ஒரு பாகை இல்லை, அறுபது கிளை ஒரு பாகை. ஸோ நாங்கள் பார்க்கணும் ஐம்பத்தி ரெண்டு பாகை முப்பது கிளைக்கு முன்னுக்கு இருந்தால், முப்பது கிளை கூட அங்கால போயிடும். முப்பது கிளைக்கு முன்னுக்கு இருந்தால் ஐம்பத்தி ரெண்டுக்கு வரும், முப்பது கிளை அங்கால தாண்டி இருந்தால் ஐம்பத்தி மூன்றுக்கு போயிடும். இது நல்ல காலம், முப்பதுக்கு முன்னுக்கு இருக்கு. ஸோ இது எங்கே வரும்? ஆகவே டீட்டா ஐம்பத்தி ரெண்டு பாகை அப்படின்னு வரும். கேட்ட கோணம் அந்த கோணம் அந்த கோணத்தின் பேரை போட்டு போடுறது பொருத்தம். கேட்ட கோணத்தின் பேர் நாங்கள் டீட்டாண்டு போட்டெல்லாம் கண்டுட்டோம். ஆர்எஸ்கியூ சமன் ஆர்எஸ்கியூ சமன் ஐம்பத்தி ரெண்டு பாகை. ஓகே ஆடா. வினா இலக்கம் மூன்றுக்கு போவோம். ரோமன் இலக்கம் நாலு. இப்போ வினா இலக்கம் மூன்று வரைக்கும் தான் மடக்கேட்டவனை பயன்படுத்த சொன்னது. ஸோ ரோமன் இலக்கம் நாலு கணித்தல் தொடர்பான கேள்வி. கணித்தல் இல்லையண்டா உய்த்தறிதல் தொடர்பான கேள்வி. இப்போ அப்படி தான் வருது. திருகோண கணிதத்திலையும் ஒரு சின்ன கணித்தல் தொடர்பான கேள்வி, சின்ன உய்த்தறிதல் தொடர்பான கேள்வி வருது. நீங்கள் இப்போ பார்த்தா தெரியும். ஸோ படகு கியூஆருக்கு சமனான தூரம், இந்த கியூஆர் இந்த தூரத்துக்கு சமனான தூரம். இப்போ படகு இங்கே நிற்கிது, கியூஆர் இந்த தூரத்துக்கு சமனான தூரம் ஆறிலிருந்து எஸ்ஸினூடாக முன்னோக்கி பயணித்து, இப்போ எஸ்ஸில் நின்றது ஆறிலிருந்து எஸ்ஸினூடாக முன்னோக்கி பயணிக்குது. கியூஆருக்கு சமனான தூரத்தை ஆறிலிருந்து எஸ்ஸினூடாக பயணித்து முன்னோக்கி பயணித்து டிஎன் டிஐ அடையும் எனின், ஸோ டி என்ற இடத்தை அடையுது. ஆறிலிருந்து கியூஆருக்கு சமனான தூரம்னா பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்தை ஆறிலிருந்து பயணித்து டி என்ற இடத்தை அடையுது. ஸோ மொத்தமாக பதிமூன்று தூரம். எது? ஆர்டி இந்த தூரம் வந்து பதிமூன்று கிலோமீட்டர் எங்களுக்கு சமன்ன்றது தான் தேவைப்படும் போல எனக்கு. டி என்ற இடத்தை அடையுது. டி என்ற இடத்தை அடையும் எனின் அடையும் எனின் டீயிலிருந்து துறைமுகம் கியூ தென்படும் திசைகோளை காண்க. டீயில இருந்து துறைமுகம் கியூ தென்படும் திசைகோள். டீயில சாதாரணமான ஒரு பார்வை, சாரி தா இங்கே அது ஏற்ற கோணம் இறக்க கோணம் இல்லை. வடக்குன்றது மேலே என்றால் வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு என்று வரும். இப்போ நாங்கள் இது கணித்தல் தொடர்பாக பார்க்கணும். ஆனால் திருகோண கணிதத்தை பயன்படுத்தி இல்லை, இது அளவீடுகளை பயன்படுத்தி கேத்திர கணிதத்தை பயன்படுத்தி. சரி, கேத்திர கணிதத்தை பயன்படுத்தி இந்த நீளத்தை காணணும், இந்த கோணத்தை காணணும். திரு திசைகோணம்னா இந்த வடக்கில் இருந்து வலஞ்சுழியாக இவ்வளவு காணணும், இப்படி இவ்வளத்தையும் காணணும். இதை காண்றதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம்? இவர் சொல்ற ஒரு தரவுண்டா கியூஆர் இந்த நீளமும் ஆர்டி இந்த நீளமும் சமன். கியூஆர் இந்த நீளமும் ஆர்டி இந்த நீளமும் சமன்டா இது ஒரு இருசமபக்க முக்கோணம். இருசமபக்க முக்கோணம் மட்டும் இல்லை, இது செங்கோண இருசமபக்க முக்கோணம். ஒரு கோணம் செங்கோணம் போனால் மற்ற ரெண்டு கோணம் சமனா இருக்கணும்னா மற்ற ரெண்டு பேரும் கூட்டினா தொண்ணூறு வரணும், சமனாவும் இருக்கணும். அப்ப எத்தனை பாகை?
இவர் நாற்பத்தஞ்சு பாகை, அடுத்த கோணமும் நாற்பத்தஞ்சு பாகை. எனக்கு திசைகோள் வேணுமெண்டா இந்த துண்டு கோணத்தையும் கண்டுட்டோம்னா மொத்தம் முந்நூற்றி அறுபதுலேருந்து கழிச்சு கண்டுவிடலாம். ஸோ இது வந்து ரெண்டு கோடும் சமாந்தரம். சமாந்தரம்னா நேய கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை சமன், இல்லைன்னா ஒன்று விட்ட கோணம். நாங்கள் ஆல்ரெடி நாற்பத்தி ரெண்டு பாகை கண்டிருக்கோம். ஸோ இந்த கோணம் நாற்பத்தி ரெண்டு பாகைன்னு வரும். ஸோ இங்கால பக்கம் வடக்கிலிருந்து மேற்கு நோக்கி தெற்கு நோக்கி மற்ற பக்கத்தால் இடஞ்சுழியா நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சும் எண்பத்தி ஏழு பாகை வருது. ஸோ வலஞ்சுழியாக நாங்கள் பார்க்கணுமெண்டா அந்த கோணம் வினா இலக்கம் நாலு. என்ன வினா இலக்கம் நாலு. ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி செய்யலாம். முன்னூற்றி அறுபது பாகையிலிருந்து நாற்பத்தி ரெண்டையும் நாற்பத்தி அஞ்சையும் கூட்டி கழிக்கணும். நாற்பத்தி ரெண்டையும் நாற்பத்தஞ்சையும் கூட்டினா எண்பத்தி ஏழு. முன்னூற்றி அறுபதுலேருந்து எண்பத்தி ஏழு பாகையை கழிச்சா, எண்பதை கழிச்சா இருநூற்றி எண்பது, ஏழை கழிச்சா இருநூற்றி எழுபத்தி மூன்று பாகை திசைகோள் அப்படின்னு வரும். இதை வேறு பல விதத்தில் காணலாம் பிள்ளைகள். ஓகே, நம்ம மார்க்ஸை பார்ப்போம் பிள்ளைகள். புள்ளித்திட்டம் உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குமெண்டா படத்தில் தரவுகளை குறிக்கிறதுக்கு எனக்கு புள்ளித்திட்டம் சரியான புள்ளித்திட்டம் கிடைக்கல. ஸோ அதனாடி விட்டுறேன். நான் பட நான் ஓரளவுக்கு கிட்டத்தட்ட சொல்கிறேன் பிள்ளைகளா. படத்தில் அந்த இருபது கிலோமீட்டர் அப்படின்றத குறிக்கிறதுக்கு படத்தில் தரவுகளை ஏற்றுறதுக்கு இருபது கிலோமீட்டர் என்ற தரவு இருந்தது. திசைகோள் குறிக்க வேண்டியிருந்தது. அதே மாதிரி அது செங்கோணம், மிக கிட்டிய தூரம் செங்கோணம் என்ன இது அந்த படத்திலேயே இருந்தது. ரெண்டாலும் நீங்களும் குறிச்சிருக்கணும். அதுக்காக நான் ஒரு மூன்று மார்க்ஸ் படத்தில் தகவல்களை ஏற்றுறதுக்கு தாரேன். அதை வச்சு டேன் என்ன முதலாவது சைன் விகிதத்தை வச்சு நாங்கள் காணணும். சைன் விகிதம் காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், அதில் வச்சு கிட்டிய கிலோமீட்டரில் என்ன முதல்ல தூரத்தை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், அதை கிட்டிய கிலோமீட்டருக்கு மட்டம் தட்டுறதுக்கு ஒரு மார்க்ஸ், மூன்று மார்க்ஸ் ஆறு மார்க்ஸ் வந்துடும். ரெண்டு தான் கொடுக்கலாமா? கிட்டிய கிலோமீட்டருக்கு காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், ரெண்டு மார்க்ஸ். அதேமாதிரி டேன் விகிதத்தை வச்சு கொண்டு நாங்கள் டேன் அட்டவணை பாவிச்சு முதல்ல டேன் விகிதத்தை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், டேன் அட்டவணையை பாவிச்சு அந்த கோணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், அதை கிட்டிய முழுவனில் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். இதுக்கு மூன்று மார்க்ஸ், அதுக்கு ரெண்டு மார்க்ஸ், இங்கே ரெண்டு மார்க்ஸ், மூன்று மார்க்ஸ், ஒன்பது ஆயிடுச்சா? இல்லை, மூன்று மூன்று ஆறு, ஆறு ரெண்டு எட்டு. சரி, இப்போ இதுக்கு வந்து நீங்கள் கணித்தல் தொடர்பான ஏதோ ஒரு ஐடியாவில் கணித்தல் தொடர்பான ஐடியாவை பயன்படுத்தி திருகோண கணித விகிதம் பயன்படுத்தவே இயலாது. ஏன்னா செங்கோண முக்கோணம் இல்லை. ஆ செங்கோண முக்கோணம் தான், செங்கோண முக்கோணம் தான். திருகோண கணித விகிதம் பாவிச்சிருந்தாலும் சரி பாவிக்காட்டியும் சரி, எங்களுக்கு நீங்கள் அந்த கணித்தல் தொடர்பான கேள்வியை பயன்படுத்தி நூற்றி இருபத்தி இருநூற்றி எழுபத்தி மூன்று பாகை என்று கண்டுபிடிக்கிறதுக்கு மொத்தமாக ரெண்டு மார்க்ஸ் கொடுங்க. மொத்தமாக பத்துக்கு எத்தனை பாகை, ஒரே பாகை பாகையில் ரெண்டு குழப்பிட்டேன், பத்துக்கு எத்தனை மார்க்ஸ் அப்படின்றத போடுவோம். இந்த